பட்டிவீரன்பட்டி பாரதீய ஜனதா கட்சி இளைஞரணி அலுவலகத்தில் நடைபெற்ற பொங்கல் விழாவில் இந்துக்களின் பண்டிகையில் டாஸ்மாக் கடை மூட வேண்டும் மாவட்ட பொதுச் செயலாளர் பேட்டி. திண்டுக்கல் மாவட்டம் வத்தலக்குண்டு ஒன்றியத்தின் சார்பில் பாரதீய ஜனதா கட்சியின் பொங்கல் விழா பட்டிவீரன்பட்டி பாரதீய ஜனதா கட்சி இளைஞரணி அலுவலகத்தில் சிறப்பாக நடைபெற்றது. இந்த பொங்கலில் பாரம்பரிய முறையில் பொங்கல் வைத்து படையில் இட்டு சூரிய பகவானுக்கு நன்றி தெரிவித்தனர். இந்நிகழ்ச்சிக்கு பாரதிய ஜனதா கட்சியின் திண்டுக்கல் மாவட்ட இளைஞரணி துணைத் தலைவர் சத்தியபாலாஜி தலைமை வகித்தார். திண்டுக்கல் மாவட்ட பொதுச் செயலாளர் கோவிந்தராஜ், ஒன்றிய தலைவர்கள் அன்புச்செழியன், செந்தில்குமார் முன்னிலை வகித்தனர். மாநில பொதுக்குழு உறுப்பினர் சீனிவாசன், பிறமொழி பிரிவு மாவட்ட தலைவர் பட்டிவீரன்பட்டி ரகு, ஒன்றிய செயலாளர் சோமு, பாரதீய ஜனதா கட்சி நிர்வாகிகள் முனியப்பன், தினேஷ் பாண்டி, வினோத் பாண்டி, சேகர் ஆகியோர் உட்பட பாரதிய ஜனதா கட்சி தொண்டர்கள் மற்றும் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். இது குறித்து செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த பாரதிய ஜனதா கட்சி மாவட்ட பொதுச் செயலாளர் கோவிந்தராஜ் கூறும்போது, தைத்திருநாளில் கலாச்சார பொங்கல் வைத்து கொண்டாடப்பட்டது. தமிழக அரசு அனைத்து அரசு அலுவலகங்கள், பள்ளிகள், கல்லூரிகள், நிறுவனங்கள், நீதிமன்றங்களுக்கு விடுமுறை அளித்து தைப்பொங்கலை கொண்டாட வழிவகுத்த நிலையில் டாஸ்மாக் கடைகளை திறந்து வைத்து வருமானத்தை பெருக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் தமிழக அரசு செயல்படுகின்றது. இதுபோன்று முக்கியமான இந்துக்களின் பண்டிகையை டாஸ்மாக் கடையை மூடப்பட வேண்டும். வருகின்ற காலங்களில் இந்த பண்டிகை நாளில் டாஸ்மாக் கடையை மூடப்பட வேண்டும் என கேட்டுக்கொண்டார்.
பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக திண்டுக்கல் மாவட்டத்தில் உள்ள பட்டிவீரன்பட்டியில் ஏற்கனவே புதிதாக திறக்கப்பட்ட மாவட்ட இளைஞரணி கட்சி அலுவலகத்தில் இன்று தைத்திருநாளில் நம்முடைய கலாச்சார பொங்கல் வைத்து இந்த கட்சி அலுவலகத்திலே கொண்டாடப்பட்டது. தமிழக அரசாங்கம் இன்று அனைத்து அரசு அலுவலகங்கள், பள்ளிகள், கல்லூரிகள், நீதிமன்றங்கள் ஆகிய முக்கிய அனைத்து அலுவலகங்களும் விடுமுறை விட்டு இந்த தைத்திருநாளை கொண்டாட வழிவகுத்துள்ளது. ஆனாலும் கூட பொதுமக்கள் ஒரு வருத்தப்படும் அளவிற்கு உள்ள டாஸ்மாக் கடைகளை திறந்து வைத்து தன்னுடைய வருமானத்தை பெருக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு தமிழக அரசு செயல்படுகிறது. இதுபோன்ற முக்கியமான இந்துக்களுடைய பண்டிகைகளில் நிச்சயமாக டாஸ்மாக் கடை மூடப்பட வேண்டும். இந்த டாஸ்மாக் கடைகளால் இன்று கூட ஒரு சில குடும்பங்களில் மகளிருடைய ஒரு சாபத்தை ஏற்றுக்கொள்ளும் அரசாக தமிழக அரசாங்கம் இருக்கிறது. ஆகவே வருகின்ற காலங்கள் இந்த டாஸ்மாக் முழு பூரண மதுவிலக்கை பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்திலே கொண்டு வர வேண்டும். கொண்டு வர்றதுக்காகவே பாரதிய ஜனதா கட்சி பொதுமக்களுக்காக பாடுபட்டு கொண்டிருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன்.